உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 10. மறுநாள் பெங்களூர் கிளம்ப வேண்டும் என நினைத்த யுவாவிற்கு தர்ஷினியின் நினைப்பு வந்தது. 6 வருடங்களாக பார்க்காமல் இருந்தவன் இந்த 2 நாட்களாக அவளை பார்க்காமல் தவித்தான். எப்படியும் தான் ஊருக்கு கிளம்பினால் அவள் அங்கு வருவதற்கு ஒரு வாரம் ஆகும். அதற்குள் இங்கேயே தர்ஷினியை பார்த்துவிட்டு வரலாம் என நினைத்து அவளின் ஊருக்கு கிளம்பினான் யுவகிருஷ்ணன். கிளம்பி பைக் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே வர, யுவா சாப்பிட்டு போடா என்க சரிமா என்றவாறு சாப்பிட அமர்ந்தான். ஆராதனா சாப்பாடு பரிமாற பார்வதி பாட்டியும் சமீராவும் எதிரில் அமர்ந்து உண்ண, யுவா காலையில எங்கடா கிளம்பிட்ட என கேட்டவாறே சாப்பிட அமர்ந்தார் ரஞ்சித்குமார். அதுவா நம்ம தர் என கூற வந்தவன் பின் மெல்ல தமிழரசு மாமா வீட்டுக்கு போறேன்ப்பா என்றான். சரி போயிட்டு வா என்றவர் சமீராவை பார்த்து கண்ணசைவில் எதுக்கு என்று வினவ அவளோ எனக்கு தெரியாது என பதிலளித்தாள். யுவா நீ அண்ணன் வீட்டுக்கு தானே போற, அப்போ வெயிட் பண்ணு, தேன்மொழிக்கு தேங்காய் பப்பினா ரொம்ப பிடிக்கும், நான் கிண்டி வச்சிருக்கேன், நீ சுதாவுக்கு கொண்டு போய் கொடுத்துரு என ஆராதனா சமையலறை நோக்கி சென்றாள். அதன் பின் ஆராதனா கொடுத்த ஸ்வீட்டை வாங்கி கொண்டு கிளம்பி செல்லும் வழியில் அன்று அவளின் கைபேசியை உடைத்ததற்காக இன்று ஒரு புது மொபைல் ஷோரூமில் சென்று வாங்கியவன் அவளின் ஊருக்கு நுழைந்தான். தேன்மொழி தன் தந்தையின் மேல் உள்ள கோபத்தில் பிள்ளைகள் இருவரையும் தன் பிறந்த வீட்டுக்கு அனுப்பாமலே இருந்தாள். வேல்முருகன் இறந்ததற்கு தான் முதல் முதலாக தன் பிள்ளைகளுடன் வந்தாள் தேன்மொழி. அப்போதுதான் முதல் முறை தன் மாமாவின் வீட்டுக்கு வந்தவன் அதன் பின் இன்றுதான் வருகிறான். ஊரின் அமைப்பையும் முன்பு சிறுவயதில் தான் வரும்போது ஒவ்வொரு ஓட்டு வீடுகளாக இருந்தது. இப்போது மாடி வீடுகளாக மாறியிருக்க, மண் சாலை இப்போது தார்ச்சாலையாக பளபளக்க, காலை வேளையில் அவரவர் வேலைக்கு கிளம்பி சென்று கொண்டிருக்க அதை பார்த்தவாறு வந்தவன் சுதாவின் வீட்டின் முன் பைக்கினை நிறுத்தினான். ஒருபுறம் வாசலில் இருந்து வீட்டின் முகப்பு வரை புல் தரையில் தொட்டியுடன் கூடிய வண்ண வண்ண மலர் செடிகள் அமைக்கப்பட்டு அனைவரையும் வரவேற்பது போன்றிருக்க, மறுபுறம் மரங்களின் கீழே உள்ள நிழலில் அமர்வதற்கு ஏற்றவாறு அமைத்திருந்தது. இலையுதிர் காலம் என்பதால் மரத்தில் உள்ள பூக்கள் உதிர்ந்து அவனை வரவேற்க அதை ரசித்தவனோ, என்ன இது ஓராள கூட காணோம் யோசித்தவாறு வீட்டின் முகப்பின் முன் சென்று நின்றான். பார்க்க பழங்காலத்து வீடாக தெரிய அப்பவும் ஹாலிங் பெல் இருந்தது. வீட்டின் அமைப்பை மாறியிருக்க தாத்தா இறந்ததற்கும் இந்த வீட்டுக்கும் தான் வந்தோமா யோசித்தவாறே ஹாலிங் பெல் அழுத்தியவன் அது திறப்பதற்காக காத்திருந்தான். அவனை அதிக நேரம் காத்திருக்க வைக்காமல் கதவினை திறந்த அந்த புறம் நின்ற சுதர்ஷினியை பார்த்ததும் அப்படியே மெய்மறந்து நின்றான் யுவகிருஷ்ணன். துப்பட்டா போடாமல் சல்வார் மற்றும் அணிந்திருக்க ஈரத்துணிகள் அடங்கிய வாளியை கையில் இறுக பற்றி இருந்தாள். கூந்தலை மடக்கி கிளிப் போட்டிருக்க முகம் முழுவதும் வியர்த்து வேர்வை துளி கழுத்தருகே இறங்க அதை ஏக்கமாக கண்டவனோ அவள் கழுத்தில் முகம் புதைத்து கொள்ள ஆவல் எழ ரசித்தவாறே அப்படியே நின்றான்.
இந்த நொடி, அதுவும் காலை வேளையில் அவன் வருகையை எதிர்பார்க்காததால் சற்று திணற அவன் பார்வை தன்னை என்னவோ செய்ய வேகமாக உள்ள வாங்க என்க அவள் அழைப்பில் தன்னிலை உணர்ந்து உள்ளே சென்றான். அவன் நுழைந்ததும் ஒரு நிமிஷம் இதோ வந்துடுறேன் என கூறிவிட்டு சமையலறை நோக்கி சென்றாள். வீட்டை சுற்றி பார்க்க சிறு தூசி கூட இல்லாமல் பொருட்கள் அனைத்தும் சுத்தமாக இருந்தது. சுவரில் எங்கு திரும்பினாலும் நந்து மற்றும் சுதர்ஷினியின் சிறு வயது புகைப்படமாக தென்பட அதை ரசித்து கொண்டே இருந்தான். அம்மாவும் அப்பாவும் பக்கத்து ஊர்ல இருக்கிற கோவிலுக்கு போயிருக்காங்க என்ற சுதாவின் குரலில் திரும்பினான். இப்போது முகத்தை துடைத்து கொண்டு பின்னலிட்ட கூந்தலை முன்னாடி போட்டிருந்தாள். அதுவும் நெற்றியில் வைத்திருந்த கருப்பு வண்ண பொட்டு அவளின் அழகிற்கோ பளிச்சென்று காட்டியது. இவன் மட்டும் எப்படி இவ்வளோ அழகா இருந்து கொல்றாளே மனதிற்குள் நினைத்தவாறு சோஃபாவில் அமர்ந்தான். ஏதாவது சொல்லணும்னா அப்பா கிட்ட நான் வேணா சொல்லிடுறேன், அவங்க வர ரொம்ப நேரம் ஆகும் என்று தெரியாதவர்களிடம் பேசுவது போல் பேசினாள் சுதர்ஷினி. அவள் கூறியதில் வருந்தியவனோ, தசி நான் உன்கிட்ட தான் பேச வந்தேன், அன்னைக்கு நான் பேசினது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு என்றவாறு அவள் அருகில் வர அவளோ இரண்டடி பின் நகர்ந்தாள். அந்த நொடி தன் உயிரே போனது போல் உணர்ந்தவனோ அப்படியே நின்றான். உன்னை நினைச்ச யஷ்வந்த் என்கிட்ட பேசின வார்த்தை தான் என்னை ரொம்ப காயப்படுத்தினது. அதான் அந்த கோபத்துல உன்கிட்ட தெரியாம ஏதேதோ பேசிட்டேன். நான் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் என் தப்ப. நான் தெரியாம கோபத்துல உன் மொபைலை உடைச்சதுக்கு கூட வேற ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு, எடுத்துக்கோ. அப்புறம் அம்மா தேங்காய் பப்பி உனக்கு பிடிக்கும்னு செஞ்சாங்க, இங்க வச்சிருக்கேன், முடிஞ்சா என்னை மன்னிச்சிரு தர்ஷி என்றவாறு அருகில் இருந்த டேபிளில் அதனை வைக்க, நீ ஒரு நொடி கூட நான் அந்த யஷ்வந்தை விரும்பியிருக்க மாட்டேன்னு நினைக்கல, அப்ப நான் இந்த 6 வருஷமா அவனை விரும்புறேன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். நான் அவனை விரும்புறேன்னு ஒரு வார்த்தையாவது உன்கிட்ட சொன்னேன்னா நான் பண்ண தப்புக்கு தான் நீ இத்தனை வருஷமா கோவமா இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது. சரி, மொபைலை உடைச்சதுக்கு வேற மொபைல் வாங்கி கொடுத்துட்டேன், ஆனா என் மனசு உடைச்சதுக்கு என்ன பண்ண போற? இப்படியெல்லாம் அவனிடம் சண்டை போட வேண்டும் என எண்ணம் இருந்தாலும் மனதிற்குள்ளே நினைத்து கொண்டு அமைதியோடு நின்றிருந்தாள். நான் கிளம்புற தர்ஷி என்றவாறு ஒரு அடி எடுத்து வைக்க காலிங் பெல் அடிக்கும் ஓசை கேட்டது. யுவாவை கண்டவளோ பின் சென்று கதவினை திறந்தாள். அங்கே கையில் மலர்கொத்துடன் யஷ்வந்த் நிற்கவே அப்படியே திகைத்து உறைந்து போனாள் சுதர்ஷினி. சர்ப்ரைஸ், எப்படி இருக்க? உள்ள கூப்பிட மாட்டையா கேட்க பெற்றோர் இல்லாத நேரம் எப்படி இவனை உள்ளே அழைப்பது யோசனையோடு நின்றாள். அவளது மனமோ யுவாவை மட்டும் எந்த நம்பிக்கையில உள்ளக்க கூப்பிட்ட என கூற வேறு வழியின்றி அவனையும் உள்ளே அழைத்தாள். அவனுக்கு முன் வேகமாக வந்தவள் சோஃபாவில் இருந்த தன் துப்பட்டாவை எடுத்து மேலே போட்டுக் கொண்டாள்.
அவள் செய்கையை யுவா புரியாமல் காண அவளுக்கு பின் சந்தோஷமாக உள்ளே நுழைந்த யஷ்வந்தை கண்டான் யுவகிருஷ்ணன். யுவா நிற்பதைக் கண்டு ஒரு நொடி யஷ்வந்த் திகைக்க பின் தோழமையுடன், ஹாய் யுவா, எப்படி இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ வருஷமாச்சு என்றவாறே அவன் அருகில் வர யஷ்வந்த் தன்னிடம் பேசியதில் கோபம் தலைக்கேற தன் கோபத்தை மறுபடியும் இருவரிடமும் காட்ட மனமின்றி யுவா கிளம்ப அவன் கைப்பிடித்து தடுத்தாள் சுதர்ஷினி. அவளது இந்த செய்கையை எதிர்பார்க்காதவன் திரும்ப அவள் விழிகளில் ஒருவித பயத்தை கண்டான். ச்சே, என்னதான் இவன் மேல கோபமா இருந்தாலும் நான் எப்படி ஏன் தர்ஷிய தனியா விட்டுட்டு போக பார்த்தேன், அதுவும் இவன் கூட மனதிற்குள் நினைத்த யுவகிருஷ்ணன் பின் சோஃபாவில் சென்று அமர்ந்தான். அவள் யுவியின் கரங்களை பிடித்தவாறு நிற்பதை விழிகளில் கொலவெறியுடன் கண்டு கொண்டிருந்தான் யஷ்வந்த். நீ உட்கார் யஷ்வந்த், பெங்களூர்ல இருந்து எப்ப வந்த? சுதர்ஷினி கேட்க, நீ வந்ததும் நானும் வந்துட்டேன். உன்னை பார்க்காம என்னால எப்படி இருக்க முடியும் சொல்லு? நீ எங்க இருக்கியோ அங்கதான் நானும் இருப்பேன் என்று யஷ்வந்த் கூறிக்கொண்டே போக சுதர்ஷினியின் பார்வையோ யுவாவின் மீது படிந்தது. யுவா தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருப்பதை கண்டவளோ, கடவுளே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனை? நான் தான் இந்த யஷ்வந்தை வர சொன்னேன்னு நினைச்சிருவானோ யுவி மனதிற்குள் யோசித்துக் கொண்டிருக்க, தர்ஷினி எனக்கு ஒரு காஃபி போட்டுட்டு வா உரிமையாக யஷ்வந்த் கூறினான். அதை கேட்ட யுவாவிற்கோ பற்றி கொண்டு வந்தது. தப்பிச்சா போதும்பா என நினைத்த சுதா இதோ போட்டுட்டு வரேன் என்றவாறு உள்ளே நுழைந்தாள். சுதர்ஷினியின் விழிகளில் தெரிந்த ஏதோ ஒரு கலக்கத்தை நினைத்த யுவா, என்னடா ரொம்ப உரிமையா பேசுற, இனிமே தர்ஷினி பின்னாடி சுத்துன உன்னை கொன்னுடுவேன், இங்கிருந்து ஒழுங்கா போயிரு, அவளை தொந்தரவு பண்ணாத என்று பல்லை கடித்து கொண்டு கோபமாக கூற, நான் தொந்தரவு பண்றேனா? நீ தாண்டா நந்தி மாதிரி குறுக்க வர, லவ்வர்ஸ்குள்ள பேசுற எவ்வளவோ இருக்கும், உனக்கு என்னடா என்றதும் யஷ்வந்த் வந்ததும் துப்பட்டாவை எடுத்து போட்டது. தன்னை போக விடாமல் தடுத்தது. இத்தனை நேரமும் நெருப்பின் மேல் நிற்பது போல் தவிப்புடன் நின்றது என்று தர்ஷினியின் செயல்கள் அனைத்தையும் நினைத்தவனோ, ஏய் அவ ஒன்னு விரும்புறாளா, மறுபடியும் இதை சொன்ன கொன்னுடுவேன் என எச்சரித்தான். அன்னைக்கு ஓ முன்னாடி தானே என் ப்ரொபோசலை ஏத்துக்கிட்டா என கெத்தாக யஷ்வந்த் உரைக்கவே எதுவும் கூற முடியாது அப்படியே கோபமாக அமர்ந்தான் யுவகிருஷ்ணன். அதன் பின் சுதர்ஷினி ஆவி பறக்க சூடாக இருவருக்கும் காஃபி கொண்டு வர முதலில் யஷ்வந்திடம் கொடுத்தவள் அவனுக்கு பக்கவாட்டில் அமர்ந்திருந்த யுவாவிடம் கொடுக்க போனாள். சுதா அவனிடம் கொடுக்க கூடாதென்று நினைத்து தாண்டி செல்பவளின் முன் தன் காலினை குறுக்கே நீட்டினான் யஷ்வந்த். இதை எதிர்பார்க்காத சுதர்ஷினியோ காஃபியோடு சேர்ந்து அவளும் முன்னிருந்த யுவாவின் மேல் சரிந்தாள். யுவாவின் மேல் அவள் கையில் வைத்திருந்த சூடான காஃபி மட்டும் கொட்ட வேண்டும் என நினைத்து செய்த இப்போது அவளும் சேர்ந்து விழவே எரிச்சலோடு அமர்ந்திருந்தான் யஷ்வந்த்.
திடீரென்று சூடான காஃபி கொட்டவும் வேகமாக நிமிர அடுத்த நொடி பூக்குவியலை போல் தன்மேல் வந்து விழுந்தவளை தாங்கிக் கொண்டான் யுவகிருஷ்ணன். அவனது கைகளோ அவள் இடையை அழுத்த பற்றியிருக்க அவளின் கழுத்து வளைவில் முகம் புதைக்க வேண்டும் என்று சற்று முன் உள்ளே வரும்போது தான் நினைத்ததை இப்போது நிறைவேறையே தன் நிலையே மறந்தான். அவள் அவன் கழுத்தோடு கட்டி கொண்டு இருந்தவள் பின் சுதாரித்து மெல்ல விலகியல மனமே இல்லாமல் தன்னவளை தன்னிடமிருந்து விடுவித்தான். யுவாவின் முகத்தை காண முடியாது தயங்கியவள் கைகளை பிசைந்து கொண்டே நிற்க ஆ மா என்ற முணுங்கலில் வேகமாக நிமிர்ந்து கண்டாள் சுதர்ஷினி. காஃபி கொட்டிய அவனது வலது கையில் காயம் பட்டிருக்க அதை கண்டவளோ பதறி துடித்து தவித்தாள். சாரி யுவா, நான் தெரியாம கொட்டிட்டேன். I am really very very sorry. இரு, நானே போய் ஆயில்மெண்ட் எடுத்துட்டு வரேன் பதட்டமாக கூறியவள் வேகமாக தன் அறைக்குள் நுழைந்தாள். என்ன யுவா, உனக்கு உண்மையாவே வலிக்கா இல்ல தர்ஷினி முன்னாடி வலிக்கிற மாதிரி நடிக்கிறியா? குரோதத்துடன் யஷ்வந்த் கேட்கவே, இங்க பாரு, இதெல்லாம் உன் பிளான் தான் தெரியும். எனக்கு என்ன ஆனாலும் சரி, ஆனா தர்ஷிக்கு மட்டும் உன்னால ஏதாவது பிரச்சனை வந்தா அப்புறம் நீ உயிரோட இருக்க மாட்ட கோபமாக எச்சரித்தான் யுவகிருஷ்ணன். ஏய் உன்ன என்ற யஷ்வந்த் ஏதோ கூற வர அதற்குள் தர்ஷினி வருவதைக் கண்டதும் அப்படியே அமைதியானான். யுவி, கையை காட்டு தவிப்புடன் கூறியவாறு அவனின் கரங்களில் பற்றியவள் அங்கே யஷ்வந்த் இருப்பதையே மறந்து போனாள். அவள் செயலில் கடுப்பானவன், தர்ஷினி நான் கிளம்புறேன் என்று வேகமாக கூற அவளோ அதை கண்டுகொள்ளாது யுவாவின் காயத்துக்கு மருந்திடவே ஆக்ரோஷமாய் கோபத்தோடு அங்கிருந்து வெளியேறினான் யஷ்வந்த். தர்ஷினியின் இந்த செய்கையே யுவாவின் காயத்திற்கு மருந்திட்டது போல் தோன்ற நிம்மதியாக தர்ஷினியை பார்த்து கொண்டிருந்தான். அவள் மருந்திட எரிச்சலில் ஆ என முணுங்க, சாரி சாரி, ரொம்ப எரியுதா, என்னை மன்னிச்சிரு யுவா, நான் ஏதோ தெரியாம என்னென்னமோ பண்ணி திடீர்னு இப்படி பட்டுருச்சு, என் காலில் ஏதோ தடுக்குச்சு, ஐயோ தோல் வேலை உரியுதே, யுவி நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று ஏதேதோ பிணத்துவது போல் அழுதவாறே அவன் கைகளை ஊதிக்கொண்டே புலம்ப, எனக்கு ஒன்னும் இல்லை, நீ அழாத, எனக்கு வலிக்கல தர்ஷி என்க அவளோ அதை செவியில் வாங்காமல் சற்று தோல் உரிந்த அவன் கரங்களை பார்த்து கண்ணீர் விட்டவாறு புலம்பிக் கொண்டிருந்தாள். தன் சிறு காயத்திற்கு அவள் வருந்தி அழுவதைக் கண்டவன் அவள் புலம்பலை நிறுத்த எண்ணி அவளை இழுத்து தன் அணைப்புக்கு கொண்டு வந்தான். தன்னவனின் அணைப்புக்குள் அடங்க வேண்டும் என்று 6 வருடங்களாக தவித்த தன் தவிப்பு நிறைவேறவே ஏன் அழுகிறோம் என தெரியாமலே அவன் நெஞ்சில் முகத்தை புதைத்து அழுது தீர்த்தாள். அவளது தலையை மெல்ல ஒரு கையால் வருடிவிட, யுவி, இந்த 6 வருஷமா என் தப்ப உன்கிட்ட சொல்ல முடியாம எவ்வளவு தவிச்சேன் தெரியுமா? நீ எப்படி அவ்வளோ ஈஸியா என் முகத்துல விழிக்காதேன்னு சொன்ன? என்னால உன்னை பார்க்காம இருக்கவே முடியலடா. நான் பண்ண தப்புக்குத்தான் நீ கோவமா இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே திடீரென்று நிறுத்தியவள் தன்னையும் யஷ்வந்தையும் இணைத்து யுவா பேசியது நினைவு வந்தது. உடனே பட்டென்று அவனிடம் இருந்து திமிரி விலகி தன் அறைக்கு ஓடினாள். அவளது இந்த செய்கையில் புரியாமல் அவள் அறையை கண்டவனோ பின் நேரம் செல்ல குழம்பியவாறு யோசனையோடு தன் வீட்டுக்கு சென்றான் யுவகிருஷ்ணன். நன்றி.